தலைப்பு செய்திகள்.
இலங்கையில் கடுமையான மனித உரிமை மீறல், அமெரிக்கா குற்றச்சாட்டு. கொலை கலாச்சாரத்திற்கு உடனே முடிவு கட்டுங்கள், அரசிடம் சஜித் வலியுறுத்தல். புதிய பொலிஸ் மா அதிபராக பிரியந்த வீரசூரிய நியமனம். சமூக ஊடகங்கள் வழியாக சைபர் குற்ற மையங்களுக்கு ஆட்சேர்ப்பு, பாதுகாப்பு அமைச்சகம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. இந்தியாவை மிரட்டிய பாகிஸ்தான் தலைமை தளபதி.
இனி விரிவான செய்திகள்.
அரசு காவலிலுள்ள தனிநபர்களின் கொலைகள், காவலிலுள்ள சந்தேக நபர்களின் கொலை, பத்திரிகையாளர்களை துன்புறுத்துதல் மற்றும் கருத்து சுதந்திரத்தின் மீதான கட்டுப்பாடுகள் குறித்து ஆழ்ந்த கவலை கொண்டுள்ளது என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. ஜனவரி மற்றும் ஆகஸ்ட் மாதங்களுக்கு இடையில் மனித உரிமைகள் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்ட 7 காவல் மரணங்களையும் அறிக்கை குறிப்பிடுகின்றது. போராட்டத்திற்கு பின்னர் 2022 தேர்தல்களின் மகத்தான வெற்றியில் ஆட்சிக்கு வந்த தற்போதைய அரசாங்கம் மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பான அதிகாரிகளுக்கு எதிராக குறைந்தபட்ச நடவடிக்கை மட்டுமே எடுத்துள்ளது. பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் ஒப்புதல் வாக்குமூலங்களை பெறுவதற்கான சித்திரவதை குற்றச்சாட்டுகள் மற்றும் கைதுகள், வடக்கு மற்றும் கிழக்கில் தமிழ் பத்திரிகையாளர்களை துன்புறுத்துதல் மட்டுமல்லாமல் தொழிலாளர் உரிமைகள் மற்றும் பிற பிரச்சினைகள், பெண்களை கட்டாயமாக கருத்தடை செய்தல், போர்க்கால காணாமல் போனவர்கள் பற்றிய விசாரணையில் மெதுவான முன்னேற்றம் மற்றும் மனித புதைக்குழிகள் ஆகியவையும் இந்த அறிக்கையில் அடங்குகின்றன. போராட்டங்களை அடக்குவதற்கு இணைய பாதுகாப்பு சட்டம் பயன்படுத்தப்படலாம் என்ற கவலையையும் அமெரிக்க வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. மனித உரிமை மீறல்கள் குறித்து அமெரிக்கா வெளியிட்டுள்ள இந்த அறிக்கையில் இலங்கையை பற்றி மட்டுமல்ல, பல நாடுகளை பற்றிய தகவல்களும் உள்ளடங்கியுள்ளன. இலங்கையில் தற்போது பரவி வரும் கொலை கலாசாரத்திற்கு உடனடியாக முடிவு கட்டுங்கள் என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச அரசிடம் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் தெரிவிக்கையில், நாளுக்கு நாள் நாடு பூராகவும் கொலை கலாச்சாரம் பரவி வருகின்றது. நேற்று கூட நாட்டின் பிரதி பாதுகாப்பு அமைச்சரினது தேர்தல் தொகுதியான ஹோமாகம மீகொட பகுதியில் முன்னாள் உள்ளூராட்சி சபை உறுப்பினர் ஒருவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இன்றளவில் கூட அரசால் இந்த கொலை கலாச்சாரத்தை தடுக்க முடியாது போயுள்ளது. தேசிய பாதுகாப்பு குறித்து டியூஷன் தருவதற்கு ஒரு நாற்காலியை எடுத்து வருமாறு தெரிவித்த பிரதி பாதுகாப்பு அமைச்சரின் அதிகார எல்லைக்குட்பட்ட பிரதேசத்தில் கூட இன்று கொலை இடம்பெறுகின்றது.
பாதாள உலக கும்பல்கள், திட்டமிட்ட அடிப்படையில் குற்றச் செயல்களில் ஈடுபடும் கும்பல்கள் மற்றும் கொலைக்காரர்கள் ஆகியோர் தோட்டாக்கள், குண்டுகள், துப்பாக்கிகள், வாள்கள் போன்றவற்றை காட்டியும் பயன்படுத்தியும் சமூகத்தின் கட்டுப்பாட்டை தமது பிடியில் எடுத்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசிடம் இந்த பிரச்சினைக்கு தீர்வு உள்ளதா என்று தான் கேள்வி எழுப்புகின்றோம். இவ்வாறான கொலை சம்பவங்கள் தேசிய பாதுகாப்புக்கு பிரச்சினையாக அமைந்து காணப்படவில்லை என்று அரசு தொடர்ச்சியாக தெரிவித்து வருகின்றது. நாட்டில் மக்கள் இறந்து கொண்டிருந்தால் அது தேசிய பாதுகாப்பு சார் பிரச்சினைகளில் ஒன்றாகும். தேசிய பாதுகாப்பை உறுதி செய்து மக்களின் உயிரை பாதுகாப்பது ஜனாதிபதி தலைமையிலான அரசின் பொறுப்பாகும். இவ்வாறு செய்வது நாட்டிற்குரிய கடமை என அவர் தெரிவித்துள்ளார். புதிய பொலிஸ் மா அதிபராக பதில் பொலிஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய உத்தியோகபூர்வமாக நேற்று நியமிக்கப்பட்டுள்ளார். நாட்டின் 37வது பொலிஸ் மா அதிபராக பதில் பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவை நியமிப்பதற்கு அரசியலமைப்பு பேரவை நேற்று முன்தினம் அனுமதி வழங்கியுள்ளது. அரசியலமைப்பு சபை நேற்று முன்தினம் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் கூடிய போதே மேற்படி அனுமதி வழங்கப்பட்டது. புதிய பொலிஸ் மா அதிபராக பதில் பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியை நியமிப்பதற்கு அவரது பெயரை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த வாரம் கூடிய அரசியலமைப்பு பேரவைக்கு பரிந்துரைத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தகவல் தொழில்நுட்பத்துறையில் வேலை வாய்ப்புகளை வழங்குவதாக கூறி இலங்கை உட்பட பல்வேறு நாடுகளை சேர்ந்த மக்களை கிழக்கு ஆசிய நாடுகளில் இயங்கும் சைபர் குற்ற மையங்களுக்கு ஆட்சேர்ப்பு செய்யும் மோசடி நடந்து வருவதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இலங்கை உட்பட பல்வேறு நாடுகளை சேர்ந்த சுமார் 50,000 பேரை ஆட்சேர்ப்பு செய்ய முயற்சிப்பதாக பாதுகாப்பு அமைச்சகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இதுபோன்ற 5 சைபர் குற்ற மையங்கள் நிறுவப்பட்டுள்ளதாகவும் சைபர் குற்ற மையங்களுக்கு ஆட்சேர்ப்பு செய்யும் நோக்கங்களுக்காக தகவல் தொழில்நுட்ப துறையில் வேலைவாய்ப்பு தருவதாக கூறி போலி விளம்பரங்கள் சமூக ஊடகங்களில் பரப்பப்படுவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த சில வாரங்களில் மோசடி நோக்கத்துடன் நடத்தப்படும் சைபர் குற்ற மையங்களில் 11 இலங்கையர்களும் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது. இலங்கையில் வசிப்பவர்களுக்கு மட்டுமன்றி துபாயில் பணிபுரியும் இலங்கையர்களும் தகவல் தொழில்நுட்பத்துறையில் வேலைகளை வழங்குவதாக கூறி சைபர் குற்ற மையங்களில் வேலை வாய்ப்புக்காக ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டுள்ளனர். எனவே தாய்லாந்து, மியன்மார், கம்போடியா மற்றும் லாவோஸ் போன்ற நாடுகளில் வேலை வாய்ப்புகள் இருப்பதாக கூறி சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் விளம்பரங்கள் தொடர்பில் கவனம் செலுத்துமாறு பாதுகாப்பு அமைச்சகம் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது.
சிந்து நதி நீர் ஒப்பந்த ரத்து விவகாரம் தொடர்பாக இந்தியாவுக்கு பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர், பாகிஸ்தான் முன்னாள் மந்திரி பிலாவல் பூட்டோ ஆகியோர் மிரட்டல் விடுத்திருந்தனர். இந்நிலையில் பாகிஸ்தான் பிரதமர் ஷபாப் ஷெரீப் இந்தியாவுக்கு மிரட்டல் விடுத்துள்ளார். இது தொடர்பாக இஸ்லாமாபாத்தில் நடந்த ஒரு விழாவில் பங்கேற்ற ஷபாப் ஷெரீப் பேசியதாவது: எங்கள் தண்ணீரை தடுத்து நிறுத்துவதாக அச்சுறுத்தினால் பாகிஸ்தானின் தண்ணீரை ஒரு சொட்டு கூட உங்களால் பறிக்க முடியாது என்பதை எதிரியிடம் நான் சொல்ல விரும்புகின்றேன். இது போன்ற செயலை இந்தியா செய்ய முயற்சித்தால் உங்கள் காதுகளை பிடித்து கொண்டு இருக்க வேண்டிய அளவுக்கு மீண்டும் ஒரு பாடம் கற்பிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். இந்தியாவுக்கு பாகிஸ்தான் இராணுவத்தின் தலைமை தளபதி அசீம் முனீர் ஆயுத மிரட்டல் விடுத்ததற்கு அமெரிக்க பாலுச் காங்கிரஸ் தலைவர் தாரா சந்து கண்டனம் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கு பாகிஸ்தான் இராணுவ தலைமை தளபதி அசீம் முனீர் 2 மாதங்களில் இரண்டாவது முறையாக அரசு முறை பயணம் மேற்கொண்டிருந்தார். அப்போது சிந்து நதி நீரை இந்தியா முடக்குவதை பாகிஸ்தான் அனுமதிக்காது என்றும் இந்தியா கட்டும் எத்தகைய அணையாக இருந்தாலும் அதை தகர்ப்போம் என்றும் கூறியிருந்தார். அவரது இந்த கருத்திற்கு பல்வேறு முக்கிய தலைவர்கள் கண்டனம் தெரிவித்து வந்த நிலையில் பலுசிஸ்தான் மாகாண அரசின் முன்னாள் அமைச்சரும் அமெரிக்க பாலுச் காங்கிரசின் தலைவருமான தாரா சந்து அசீம் முனீர் பாகிஸ்தானின் போலியான தளபதி என குறிப்பிட்டு தனது கண்டனங்களை தெரிவித்துள்ளார். இது குறித்து அவரது எக்ஸ் தள பக்கத்தில் அவர் கூறியுள்ளதாவது: அமெரிக்காவிலிருந்து இந்தியாவை தனது அணு ஆயுதங்களை கொண்டு மிரட்டிய பாகிஸ்தானின் போலியான field marshal general Asim Munir வெட்கப்பட வேண்டும். அவர் மனித குலத்தின் முதல் எதிரி. இஸ்லாமின் பெயரால் மத தீவிரவாதத்தின் பைத்தியக்காரத்தனத்தினால் இவ்வாறு செய்கின்றார். இந்தியாவுடன் சேர்ந்து முழு உலகையுமே அவர் அழிக்க திட்டமிடுகின்றார் என கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து உலக தலைவர்கள் அனைவரும் பாகிஸ்தானிடம் உள்ள அனைத்து அணு ஆயுதங்களையும் திரும்ப பெற வேண்டும் எனவும் அந்நாட்டின் மீது பொருளாதாரம், அரசியல் உள்ளிட்ட சர்வதேச அளவில் தடைகள் விதிக்கப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இத்துடன் பாகிஸ்தானின் வளம் மிக்க மாகாணமான பலுசிஸ்தானை தனி நாடாக உருவாக்க வேண்டும் என கோரி பலூச் அமைப்பினர் போராடி வருகின்றனர். இந்த போராட்டத்தை இந்திய அரசு அங்கீகரித்து ஆதரவு வழங்க வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இறந்தவர்களுடன் தேநீர் அருந்தும் வாய்ப்பு தந்தமைக்கு தேர்தல் ஆணையத்திற்கு நன்றி என எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி கிண்டலாக பதிவிட்டுள்ளார். பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன.
தேர்தல் ஆணையம் வாக்கு திருட்டில் ஈடுபட்டு வருவதாக ராகுல் காந்தி தொடர்ந்தும் குற்றம் சாட்டி வருகின்றார். அது தொடர்பான தரவுகள் தகவல்களை வெளியிட்டு வருகின்றார். இந்நிலையில் தேர்தல் ஆணையத்தால் இறந்தவர்கள் என்று கூறி பீகார் வாக்காளர் பட்டியலிருந்து பெயர் நீக்கப்பட்டவர்களை ராகுல் காந்தி சந்தித்து பேசியுள்ளார். இது பற்றி அவர் தனது எக்ஸ் பக்கத்தில், வாழ்க்கையில் பல சுவாரஸ்யமான அனுபவங்கள் இருந்திருக்கின்றன. ஆனால் இறந்தவர்களுடன் தேநீர் அருந்தும் வாய்ப்பு எனக்கு கிடைத்ததில்லை. இந்த தனித்துவமான அனுபவத்தை தந்தமைக்காக தேர்தல் ஆணையத்திற்கு நன்றி என கிண்டலாக பதிவிட்டுள்ளார். வங்கதேசத்தில் பதவியிலிருந்து அகற்றப்பட்ட முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா மீதான மனித அழிப்பு வழக்கில் அவருக்காக வாதாட மூத்த வழக்கறிஞர் கான் பன்னாவுக்கு நீதிமன்றம் அனுமதி மறுத்துள்ளது. ஹசீனா தரப்பிற்கு ஏற்கனவே வழக்கறிஞர் நியமிக்கப்பட்டு விட்டதாக நீதிமன்றம் தெரிவித்துள்ளது.
வரலாற்றில் இன்று.
1947 பாகிஸ்தான் பிரித்தானியாவிடமிருந்து விடுதலை பெற்று பொதுநலவாயத்தில் இணைந்தது. 1958 தமிழ் மொழி சிறப்பு அதிகாரங்கள் சட்டமூலம் இலங்கை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. 1980 போலந்தில் தொழிற்சங்க தலைவர் லேக் வசேசா தலைமையில் வேலை நிறுத்தம் தொடங்கப்பட்டது. 2006 செஞ்சோலை குண்டுவீச்சு தாக்குதல். முல்லைத்தீவு செஞ்சோலை சிறார் இல்லம் மீது இலங்கை வான்படை நடத்திய விமான தாக்குதலில் 61 சிறுமிகள் கொல்லப்பட்டனர். 60 பேர் படுகாயமடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.